தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் புனைந்த ஒரு அற்புதமான காதல் கவிதை. இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1963ஆம் ஆண்டு திரைக்கு வந்த இருவர் உள்ளம் திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தின் சிறப்பு என்னவென்றால், இந்த திரைக்காவியத்தினுடைய திரைக்கதை வசனத்தை எழுதி கொடுத்தவர் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். இந்த காவியத்தின் இயக்குனர் பிரபல இயக்குனர் L.V. Prasad அவர்கள். இந்த திரைப்படத்தின் இசையமைப்பு திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள், உதவி புகழேந்தி அவர்கள். பாடல்கள் அனைத்தையும் இயற்றியவர் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், பி. சரோஜாதேவி அவர்கள், எஸ்.வி. ரங்காராவ் அவர்கள், பி. கண்ணாம்பா அவர்கள், எம்.ஆர். ராதா அவர்கள், டி.பி. முத்துலட்சுமி அவர்கள், கே. பாலாஜி அவர்கள், ஏ. கருணாநிதி அவர்கள் என்று எண்ணற்ற ஒரு திரை நட்சத்திரமே இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். இது ஒரு அற்புதமான காதல், நகைச்சுவை, பாசம் இவையெல்லாம் இணைந்த ஒரு கலவை கொண்ட ஒரு அற்புதமான திரைக்காவியம். டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய கைவண்ணம் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகையினாலே இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டங்களிலே அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. இதில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே மிகச் சிறப்பான பாடல்கள், பிரபலமான பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்களுள் ஒரே ஒரு பாடலை தெரிவு செய்திருக்கிறேன். நாயகன் சிவாஜி கணேசனுக்கும் நாயகி பி. சரோஜாதேவி அவர்களுக்கும் திருமணம் நடந்து முதலிரவு காட்சி. அந்த காட்சியிலே நாயகன் நாயகியை பார்த்து பாடுவது போல ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலின் பின்னணி குரல் காந்த குரலோன் T.M.சௌந்தரராஜன் ஐயா அவர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். கண்ணெதிரே தோன்றினாள். பன்னீர் பூ போன்ற பார்வையும், நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பன்னீர் பூ போன்ற பார்வையும், நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும், சுற்றி பின்னலிட்ட கூந்தல் என்னும் தோகையும் கொண்டு என்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். கண்ணெதிரே தோன்றினாள். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், என்றும் மகள் எங்கள் வீட்டு திருமகளாவாள். அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளானாள் என்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். கண்ணெதிரே தோன்றினாள். இந்த திரை காவியத்திலே எத்தனையோ பாடல்கள் இடம்பெற்றிருந்தாலும் கூட என்னை மிகவும் கவர்ந்த முதல் பாடல் இந்த பாடல்.
ஆகையினாலே தான் உங்களுக்கு இந்த பாடலை தெரிவிக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும் என்ற அவாவினால் இன்றைக்கு இதை பதிவு செய்துள்ளேன். அனைவரும் கேட்டு ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?